மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு வேலைவாய்ப்பில் வேலைவாய்ப்புகளில் உள்ள நாலு சதவீத இடஒதுக்கீட்டை முழுமையாக அமல்படுத்த அரசு ஆவணை செய்து வருகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் படி தமிழ்நாட்டில் அனைத்து அரசு துறைகள், குழுமங்கள், வாரியங்கள் மற்றும் அரசு கட்டுப்பாட்டில் செயல்படும் நிறுவனங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு சதவீதம் இடஒதுக்கீடு அடிப்படையில் வேலைவாய்ப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இவ்விட ஒதுக்கீட்டினை நடைமுறைப்படுத்தும் விதமாக சி மற்றும் டி பிரிவு பதிவிடங்கள் பதவியிடங்கள் அனைத்தும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பணிபுரிய உகந்த பணியிடங்களாக கண்டறியப்பட்டு ஆணையிடப்பட்டுள்ளது. மேலும் ஏ மற்றும் பி பிரிவு பதவியிடங்களை பொறுத்த வரைக்கும் ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பதவியிடங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு பணிபுரிய உகந்த பணியிடங்களாக கண்டறியப்பட்டு ஆணையிடப்பட்டுள்ளது. மேலும் நம்முடைய அந்த சட்டத்தின் முப்பத்தி நாலு ஒன்னின் பிரிவு முப்பத்தி நாலு ஒன்னின் கீழ் அனைத்து துறைகளிலும் உள்ள மாற்றுத்திறனாளிக்கான பின்னடைவு காலி பணியிடங்கள் விவரங்களை நாம் எடுத்து வருகிறோம், கணக்கெடுத்து வருகிறோம். அதில் ஆயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து காலி பணியிடங்களாக இப்பொழுது கணக்கிடப்பட்டு அதற்கும் ஒரு சிறப்பு தேர்வு ஒன்று நடத்தப்பட வேண்டும் என்று நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவின்படி அனைத்து துறைகளிலும் சிறப்பு அந்த தேர்வு ஆணையங்கள் மற்றும் தேர்வு அலுவலர்கள், சில பிரிவு சில பணியிடங்கள் தேர்வு ஆணையம் மூலம் நடத்தப்படுகிறது, சில பிரிவுகளாகவே அது அதற்கு உரிய அந்த ஆணையங்களும் தேர்வு அலுவலர்களும் அதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். அந்த பேக்லாக் வேகன்சிஸை ஃபில்அப் பண்றதுக்கு நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்.